Welcome to 5 Minute Videos. Urban legend பத்தின இந்த வீடியோல நாம சிங்கப்பூர்ல சொல்லப்படுற சில பிரபலமான லெஜண்ட்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். tamil ஆட்சி மொழியா இருக்க சில நாடுகள்ல இந்த சிங்கப்பூர் ஒண்ணு. இது ஒரு சின்ன நாடா இருந்தாலும் இதுக்குன்னு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. அப்படிப்பட்ட இந்த சிங்கப்பூரை பத்தி பேச நிறையவே விஷயங்கள் இருக்கு. அதுல இங்க சொல்லப்படுற சில லெஜண்ட்ஸும் அடக்கம். அங்க சொல்லப்படுற இல்ல சொல்லப்பட்ட லெஜண்ட்ஸ்ல முதலாவதா நாம பார்க்க போறது அங்க அறிமுகப்படுத்தப்பட்ட $1 காயினை மையமா வச்சு சொல்லப்பட்ட ஒரு லெஜண்டை பத்தி தான். சிங்கப்பூரை இந்த அளவுக்கு வளர்த்தெடுத்தது அந்த நாட்டோட தலைவர் லீ குவான் யூன்றதுல எந்த சந்தேகமும் இருக்க முடியாது. இவர் தான் பல வருட காலம் சிங்கப்பூர்ல அதிபராகவுமே இருந்தாரு. அவரோட டைம்ல தான் பல முக்கியமான திட்டங்கள் அங்க செயல்படுத்தவும் பட்டுச்சு. அப்படி 1980களோட இறுதி காலகட்டங்கள்ல MRTன்னு அழைக்கப்படுற மெட்ரோக்கான வேலைகள் ஆரம்பமாயிருக்கு. நாடு முழுக்க மெட்ரோஸ் உருவாக்கணும்னா அதுக்கு பல இடங்கள்ல கட்டுமானங்களை செஞ்சாகணும். அந்த டைம்ல இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை ஒட்டி ஒரு லெஜண்ட் பிரபலமாக ஆரம்பிச்சது. அந்த லெஜண்ட் எப்படி உருவாயிருக்குன்னா, மெட்ரோ போடுற சமயத்துல கண்டிப்பா பல இடங்கள்ல கன்ஸ்ட்ரக்ஷன் செய்ய வேண்டி வரும். சிங்கப்பூர் ஒரு சின்ன நாடுன்றதால இருக்க இடத்துல தான் அதை உருவாக்கவும் முடியும். இதுக்காக போடப்பட்டிருந்த பிளான் ரூட்ல கண்டிப்பா நடுவுல வரக்கூடிய மலைகள் மற்ற சில இடங்களெல்லாம் தேவைக்கேற்ற மாதிரி மாத்தி தான் ஆகணும். அப்படி பண்ணும்போது சிங்கப்பூரோட ஃபெங்ஷுய், சீன மொழியின்படி இதோட அர்த்தம் சமநிலைன்னு சொல்றாங்க. அந்த சமநிலை இந்த மெட்ரோ போடுற ப்ராசஸ்ல கண்டிப்பா பாதிக்கப்படணும். இதனால சிங்கப்பூருக்கும் சிங்கப்பூர் மக்களுக்கும் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும்னு ஒரு கருத்து உருவாக ஆரம்பிச்சது. இது பற்றின தகவல் லீ குவான் யூக்கும் போனதாகவும் அவர் இதை எப்படி சரி பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்க இருந்த ஒரு சீன துறவி கிட்ட லீ குவான் you பேசினதாகவும், அவரு சைனீஸ் ட்ரெடிஷன்ல பிரபலமான சிம்பிளா இருக்க பகுவா, அதாவது ஆக்டோகன் ஷேப்ல இருக்க ஒரு வடிவம் அது, அதை சிங்கப்பூர்ல வாழ்ந்து வரக்கூடிய மக்கள் எல்லாரும் பயன்படுத்தினா அதனால சிங்கப்பூரோட ஃபெங்ஷுய்க்கு எந்த விதமான பாதிப்பும் வராதுன்னு ஒரு வழியை சொன்னதாகவும் இதை எப்படி செய்யறதுன்னு யோசிச்சுட்டு இருந்தாராம் லீ குவான் you. ஏன்னா சிங்கப்பூர்ல சீன மக்கள் மட்டுமே இருந்தா இதை ஈஸியா செய்ய வச்சிடலாம். ஆனா இங்க இவங்க மட்டுமே கிடையாது, பல்வேறு இனங்களை சார்ந்த மக்களும் வாழ்ந்து வர்றாங்க. அவங்களையெல்லாம் இந்த சிம்பிளை எப்படி பயன்படுத்த வைக்கிறதுன்னு யோசிக்கும் போதுதான் அவருக்கு ஒரு ஐடியா வந்துதான். என்ன ஐடியானா, எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய $1 காயினை நாம ஏன் பகுவா ஷேப்ல செய்யக்கூடாதுன்னு ஒரு யோசனை தோணுச்சான். அப்படி செஞ்சா எல்லாரோட கைகள்லையும் அந்த நாணயம் புழங்கும். அப்படி புழங்குறப்போ அது சமநிலையை ஏற்படுத்திடும்னு யோசிச்சு $1 காயினை அந்த ஆக்டோகன் ஷேப்லயே ரிலீஸ் பண்ணாங்களாம். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு தோணுதுல்ல? ஆனா இது ஒருவேளை உண்மையா இருக்குமோன்ற மாதிரியும் சில நிகழ்வுகள் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு சிங்கப்பூர்ல மெட்ரோ ஆப்ரேட் ஆக ஆரம்பிக்கிறதுக்கு சரியா 2 மாசத்துக்கு முன்னாடி சிங்கப்பூர் ஒரு புது $1 காயினை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ஷேப்பும் பகுவாவோட ஷேப்ல, அதாவது ஆக்டோகன் ஷேப்ல தான் இருந்திருக்கு. இது மட்டும் இல்லாம கார் மாதிரியான வாகனங்களுக்கு கொடுக்கப்படுற ரோட் டாக்ஸ் லேபிளும் ஆக்டோகன் ஷேப்லயே இருந்ததாம். இதனாலேயே நிறைய பேர் ஒருவேளை இந்த லெஜண்ட் உண்மையா இருக்குமோன்ற ஒரு எண்ணத்துக்கு கூட வந்திருக்காங்க. பல வருடங்களுக்கு இந்த லெஜண்ட் அங்க பிரபலமாகவும் இருந்திருக்கு. ஆனா ஒரு நிகழ்ச்சியில அதிபர் லீ குவான் you கிட்ட இது சம்பந்தமான விளக்கத்தை கேட்கும்போது அதெல்லாம் வெறும் கதைன்னு முடிச்சிட்டாராம் லீ குவான் you. இதுதான் $1 காயினை மையப்படுத்தி சொல்லப்பட்ட ஒரு லெஜண்ட். அடுத்ததா நாம பார்க்க போறது சிங்கப்பூர்ல இருக்க அடுக்குமாடி கட்டடங்களை மையமா வச்சு சொல்லப்பட்ட ஒரு லெஜண்டை பத்தி தான். சிங்கப்பூரோட லேண்ட் ஏரியா ரொம்ப ரொம்ப கம்மின்றதால இருக்க நிலத்துல தான் வீடுகளை கட்டி ஆகணும். இதனால மேக்சிமம் அங்க ஹைரைஸ் பில்டிங்ஸை தான் பார்க்க முடியும். அண்ட் இதை கண்ட்ரோல் பண்றதுக்காகவே சிங்கப்பூர் ஹவுசிங் டெவலப்மெண்ட் போர்டுன்ற ஒரு தனி பிரிவையே உருவாக்கி இந்த மாதிரியான வீடுகளை கட்டி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சிங்கப்பூர்ல இந்த நடைமுறை ரொம்ப காலமா இருந்தாலும் 70கள் மற்றும் 80கள் காலகட்டத்துல தான் இப்போ இருக்க மாதிரியான மல்டி ஸ்டோரி ஹைரைஸ் பில்டிங்ஸை எல்லாம் கட்டி மக்களுக்கு சேல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த சமயத்துல உருவான ஒரு ஸ்கேரி லெஜண்ட் தான் இப்போ நாம பார்க்க போறது. பொதுவா இந்த மாதிரி கட்டப்படுற மல்டி ஸ்டோரி ஹைரைஸ் அபார்ட்மெண்ட் பில்டிங்ஸ்ல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் வந்து வாழ ஆரம்பிப்பாங்க. அப்படி இந்த கட்டிடங்கள்ல சில குடும்பங்கள் வந்து தங்கும்போது சில வினோதமான விஷயங்கள் அங்க நடக்கிறத கவனிக்க ஆரம்பிச்சாங்களாம். அப்படி என்ன நடந்ததா சொல்றாங்கன்னா, அவங்க பிளாட்டுக்கு மேல இருக்க பிளாட்ல யாரோ சின்ன பசங்க நைட்டு பூரா கோலி விளையாடிக்கிட்டு சத்தமாவே இருப்பதாகவும், அது மட்டும் இல்லாம அந்த சின்ன பசங்க ஓடுற மாதிரியான சத்தம் நைட்டு பூரா கேட்டதையும், இதனால அவங்க நைட் பூரா தூங்காம போனதாகவும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அடுத்த நாள் காலையில இதை பத்தி அந்த அபார்ட்மெண்ட்டோட மேனேஜ்மெண்ட் கிட்ட போய் சொன்னா, அவங்க இருக்க பிளாட்டுக்கு மேல இருக்க பிளாட் ரொம்ப நாளா காலியா இருக்கணும், அந்த ஃப்ளோர்ல சின்ன பசங்களே இல்லைன்ற மாதிரியான செய்திகளை எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். இதனால புதுசா வந்த அந்த ஃபேமிலி ரொம்பவே பயந்து போன சம்பவங்கள் எல்லாம் கூட நடந்ததா சொல்றாங்க. இப்படி ஏதோ 1-2 கதைகள் எல்லாம் இல்ல, இந்த மாதிரி நிறையவே கதைகள் சிங்கப்பூர்ல ஹைரைஸ் பில்டிங்ஸ்ல வாழக்கூடிய குடும்பங்கள் மத்தியில கேட்க முடிவதா சொல்றாங்க. இதே மாதிரி வேறு சில ஃபேமிலிஸ் நைட் டைம்ல அவங்களோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு மேலே இருந்த அப்பார்ட்மெண்ட்ல ஃபர்னிச்சரை இழுக்கிற மாதிரியான சத்தங்களை கேட்டதா கூட கதைகளை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரியான கதைகள் சிங்கப்பூர்ல மட்டுமே கிடையாது, சிங்கப்பூர் மாதிரியே இட நெருக்கடி இருக்கக்கூடிய ஹைரைஸ் பில்டிங்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய ஹாங்காங் மாதிரியான இடங்கள்லையும் இதே மாதிரியான ஸ்டோரிஸை பலர் சொல்லி பார்க்க முடியுது. அங்க இருக்கக்கூடிய மக்களும் சிங்கப்பூர் மக்கள் மாதிரியே இது ஏதோ சூப்பர் நேச்சுரலான திங் தான் நம்ப ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா பின்னாடி தான் அதுக்கான சில விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. என்னன்னா, இப்போ ஹைரைஸ் பில்டிங்ஸ்ல இருக்கக்கூடிய பைப் வழியா தண்ணி போகும்போதோ, இல்ல ஹைரைஸ் பில்டிங்ஸ் மேல வேகமா வந்து மோதக்கூடிய காற்றின் காரணமாவோ, இல்ல கட்டிடங்கள் கட்டும்போது பயன்படுத்தப்பட்ட ஸ்டீல் ராட்ஸ் எக்ஸ்பென்ஷன் ஆகிற மாதிரியான சில நிகழ்வுகள்ல வெளியாகக்கூடிய சவுண்ட் எக்கோ ஆகி இந்த மாதிரி மார்பிள்ஸ் கீழே விழுற மாதிரியான ஒரு சவுண்டை ஏற்படுத்துவதா சொல்றாங்க.
ஸோ இதுதான் இந்த வினோதமான லெஜண்டுக்கு பின்னாடி இருக்க சில உண்மையான விளக்கங்கள். அடுத்த லெஜண்ட் இங்க இருக்கக்கூடிய ஒரு ஹாண்டடான ரயில்வே ஸ்டேஷனை மையப்படுத்தி சொல்லப்படுற லெஜண்ட். சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் ஹாண்டடான மெட்ரோ ஸ்டேஷன்ஸா அங்க இருக்க மக்களால பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு உட்லே எம்ஆர்டி, நொவினா எம்ஆர்டி, டாம்பைன்ஸ் எம்ஆர்டின்னு நிறையவே மெட்ரோ ஸ்டேஷன்ஸை ஹாண்டடான ஸ்டேஷன்ஸாக குறிப்பிடுறாங்க. அதுல ரொம்பவே முக்கியமானதுன்னு பார்த்தா சென்ட்ரல் சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய பிஷான் எம்ஆர்டி ஸ்டேஷன் குறிப்பிடுறாங்க. முதல்லயே பார்த்தோம், 1980களோட இறுதி ஆண்டுகள்ல தான் சிங்கப்பூர் முழுக்க இந்த மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன்ஸை உருவாக்க ஆரம்பிச்சாங்க. அதுல 1987ல இந்த பிஷான் பகுதியிலையும் ஒரு மெட்ரோ ஸ்டேஷனை உருவாக்கி இருக்காங்க. ஆனா இது உருவாக்கப்பட்ட இடத்துல ஏற்கனவே ஒரு சிமெட்ரி இருந்திருக்கு. மற்ற இடங்கள் மாதிரியே அந்த சிமெட்ரியை ரிமூவ் பண்ணிட்டு தான் இந்த ஸ்டேஷனை உருவாக்கி இருக்காங்க. இப்படி கட்டப்பட்ட இந்த ஸ்டேஷன் செயல்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த ஸ்டேஷன்ல வேலை செய்யக்கூடிய மெயின்டெனன்ஸ் ஆபீசர்ஸ் ஆகட்டும் இல்ல அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களாகட்டும் சில பேராநார்மலான விஷயங்களை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. குறிப்பா டனல்ல மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடக்கிற சமயத்துல உள்ள பல ஒர்க்கர்ஸ் ஆவிகளை பார்த்ததா வெளியே வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை அங்க வேலை செஞ்சவங்க மட்டுமே கிடையாது, அந்த ட்ரெயின் ஸ்டேஷனை இரவு நேரங்கள்ல பயன்படுத்தின பப்ளிக்குமே இந்த மாதிரியான பேரநார்மலான விஷயங்கள் நடப்பதா சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதுவும் நைட் டைம்ல அந்த வழியா போகக்கூடிய ட்ரெயின்ஸ் அண்டர் கிரவுண்ட்ல என்டர் ஆன உடனே அந்த ட்ரெயினுக்கு மேலே யாரோ நடந்து போற மாதிரியான ஃபுட் ஸ்டெப்ஸ் எல்லாம் பயணிகள் கேட்டதா பல முறை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஸ்டோரிஸை இங்க மட்டுமே இல்ல, உலகத்தோட பல்வேறு இடங்கள்ல நம்மளால பார்க்க முடியும். ஒரு சிமெட்ரியை தேவைக்காக ரிமூவ் பண்ணிட்டு வேற ஒரு ஃபெசிலிட்டி அங்க கொண்டு வந்தா அதோட ஹிஸ்டரி தெரிஞ்சு அங்க வேலைக்கு வரக்கூடிய நபர்கள் இந்த மாதிரியான பேராநார்மலான விஷயங்களை பார்க்கறதா நிறைய முறை சொல்லியிருக்காங்க தான். இது அவங்க ஹாலுசினேட் பண்றாங்களா இல்ல உண்மையாவே பாக்குறாங்களான்றது இப்ப வரைக்குமே ஒரு டவுட்டான விஷயம்தான். பட் ஸ்டில் இந்த மாதிரியான பல்வேறு கதைகள் உலகம் முழுக்க சொல்லப்படுது. அதே மாதிரியான ஒரு கதை தான் சிங்கப்பூர்ல இருக்க இந்த பிஷன் எம்ஆர்டி ஸ்டேஷனுக்கும் சொல்லப்படுது. ஸோ இவை தான் சிங்கப்பூர்ல சொல்லப்படுற சில பிரபலமான அர்பன் லெஜண்ட்ஸை பத்தின தகவல்கள். இந்த வீடியோவை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். கிரிப்பி பஸ்டாக்காகவே நாம ஒரு புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் அந்த சேனல்ல வீடியோஸையும் அப்லோட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அந்த சேனலோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் பின் பண்றேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.